Naarkaaliseithi நேயர்களுக்கு வணக்கம். அரங்கத்திற்கு வந்திருக்கும் நாற்காலி அவர்களை வரவேற்று வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் பிரதர். அதாவது தமிழ் திரையுலகில் இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா மிக பிரபலமா பேசப்படுறது போதைப்பொருள் வழக்கு. போதைப்பொருள் பயன்படுத்தியதுக்காக பிரபல நடிகர்கள் கைது. ஏன்னா ஓப்பனா சொல்லணும்னா நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா, இது வந்து இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஒரு புகைச்சலா போய்கிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட பார்வை என்ன? இது என்னமோ புது விஷயம் மாதிரி நீங்க கேக்குறீங்க. திரையுலகில் போதை கலாச்சாரம் பெருசா இருக்க, இது என்ன திடீர்னு வந்திருக்கு, இவ்வளவு நாள் இல்லையா அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. இது நீண்ட நாட்களாவே இருக்கு பிரதர் திரையுலகத்தை பொறுத்தளவு. அதாவது இதுல எல்லாம் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து சினிமால வந்து ரொம்ப பீக்கில் இருந்திருப்பாங்க. இப்ப வந்து காலங்கள் மாறும்போது புது புது கேரக்டர்ஸ் எல்லாம் உள்ள வரும்போது பழைய நடிகர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. இன்னொன்னு சினிமாவே இப்ப வந்து மாறிடுச்சு, முத மாதிரி இல்லை. இவங்களை வச்சு எடுத்தாதான் இந்த படம் ஓடும் அப்படிங்கிற காலகட்டம் இப்ப இல்லை. இப்ப சிறு சிறு முதலீட்டாளர்கள்லாம், அதாவது ஒரு அஞ்சு கோடிக்குள்ள சின்ன சின்ன முதலீட்டுல வந்து புது புது ஆர்டிஸ்ட்லாம் வந்தாங்க. அந்த மாதிரி வந்து பிரபலமானவங்கள் தான் இன்னைக்கு அதிகம். இன்னைக்கு இப்ப சினிமால பிரபலமா இருக்கவங்க பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம், சசிகுமார். இன்னைக்கு சசிகுமார் வந்து இந்தியாவில ஒரு மிகப்பெரிய ஒரு பேசக்கூடிய ஒரு நடிகரா இருக்கார். ஆனா அவர் வரும்போது அவர் ஒரு புதுமுக நடிகர் தான். அன்னைக்கு உள்ள காலகட்டம் பாத்தீங்கன்னா அதுல எல்லாருமே ஒரு ஓரளவு நடிகர் ஜெய்யை தவிர எல்லாருமே புதுசாக தான் தெரிவாங்க. கஞ்சா கருப்பு ஒரு ஓரளவு அப்ப தெரியும். ஆனால் அதுல நடிச்ச எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆயிட்டாங்களா. அந்த மாதிரி சினிமா வந்து இப்ப மாறிடுச்சு. அதனால வந்து ஒரு காலத்துல வந்து பீக்ல இருந்த ஹீரோக்கள்லாம் வந்து இப்ப வேலை இல்லாம இருக்காங்க. வேலை இல்லாம இருக்காங்கும் போது அவங்க போய் இந்த அதாவது ஒரு மக்கள் மத்தியில ஒரு பிம்பமா வளர்ந்ததுக்கு பிறகு இனிமே பொது வெளியிலயோ சாதாரணமாவோ வேற வேலைக்கும் போக முடியாது. அப்போ அவங்க வந்து ஒரு நாலு சோகத்துக்குள்ள அடப்பட்ட ஒரு அந்த பூனை இந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஆயிடுறாங்க. வீட்டை விட்டு வெளில போனா மக்களுக்கெல்லாம் தெரியுன்ற மாதிரி. அப்போ இவங்க பொழுதுபோக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஓரளவு பீக்ல இருக்கும்போது சம்பாரிச்ச பணங்கள் இருக்கும், ஏதாவது சின்ன சின்ன பிசினஸும் இருக்கும், வருமானம். அப்போ வந்து அவங்க பொழுது போறதுக்கு என்னன்னா ஏதாவது ஒரு போதையை போட்டுட்டு ஜாலியா டைம் பாஸுக்கு தானே. டைம் பாஸுக்கு ஆரம்பிக்கிற போதை தான் பிற்காலத்துல வந்து அதை அடிமையாக்கி இருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு பேர் வந்த இவங்க தான் அந்த கொக்கைன் யூஸ் பண்ணாங்க, பேர் வராத மித்தவங்க எல்லாம் யோக்கியன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கலையுலக நாயகன் கமல்ஹாசன், அஜித், விஜய், இந்த நாலு பேரை தவிர இன்னைக்கு இருக்கிற எல்லா மிகப்பெரிய நடிகரா இருக்கட்டும், சாதாரண நடிகரா இருக்கட்டும், எல்லாருமே இது யூஸ் பண்ணவங்க தான். அதாவது நான் யோக்கியன், நான் கொக்கைன் யூஸ் பண்ணல, எந்த போதைப் பொருளும் யூஸ் பண்ணலைன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்படி பிளட் சாம்பிளை வந்து எடுத்து உறுதிப்படுத்தினாங்க, அதே மாதிரி இப்ப நான் சொல்ல போற எல்லா நடிகர்களும் தானாக முன் வந்து அரசு மருத்துவமனையில போய் என்னோட ரத்தத்தை எடுத்துக்குங்க, நான் யோக்கியன், நான் எந்த போதை பழமும் என் ரத்தத்துல இருக்காது, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இவர் ரத்தத்துல கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவுடைய ரத்தத்துல போலீஸ் உறுதிப்படுத்தி இருக்கு. இவங்க மாட்டினதுனால இவங்க குற்றவாளி இல்ல, மாட்டாதவங்க எல்லாம் நிரபராதியா? மாட்டாதவங்க எல்லாம் தானா முன் வந்து நான் ஒரு சவாலா சொல்றேன், அரசு மருத்துவமனையில போய் என்னோட ரத்தத்தை எடுத்துக்குங்க, காவல்துறைக்கு இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருங்க, எனக்கு கூட கொடுக்க வேணாம், நான் யோக்கியன் அப்படின்னு எந்த நடிகராவது சொல்ல முடியுமா? நான் பேர் சொல்ற நடிகர்லாம் சொல்ல முடியுமா? அதுக்காண்டி நான் இப்படிலாம் பேசினா இவர் கான்ட்ரவர்சியா பேசுறாருன்னு சொல்றீங்க. உண்மையை பேசினா கான்ட்ரவர்சிங்கிறது இந்த உலகம் முத்திரை குத்துது. அதுக்காண்டி உண்மையை பேசாம உங்களுக்கு ஜால்ரா போட்டா நல்ல பத்திரிகையாளர்னு சொல்லிடுவீங்களா? பிரதர், இது ஒரு சாதாரண விஷயம் பிரதர், எல்லாரும் யூஸ் பண்றாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இப்படிலாம் நீங்க கேக்குறீங்க, எல்லா மக்களும் கேக்குறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அரசால தடை செய்யப்பட்ட எதை யூஸ் பண்ணாலும் தப்பு தப்பு தான். தப்பு செஞ்சா யாருமே தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். இன்னைக்கு வந்து நூறு ரூபாய்க்கு கூட தான் கஞ்சா கிடைக்குது. கொக்கையினுடைய ரேட் என்ன? கொக்கைனு, கெராயினு, அபினு இதெல்லாம் வந்து எங்கிருந்து வருது? அதாவது பாகிஸ்தான் பார்டரு, நேபாள், இந்த மாதிரி பகுதியில விளையக்கூடிய இதுதான் கொகைன். இது இந்தியாவுக்குள்ள எப்படி வருதுன்னா சட்டவிரோதமா தான் வருது. சட்டவிரோதமான ஒரு பொருளை நீ பயன்படுத்தினது தப்பு தானே? நான் சொல்றேன், எனக்கு தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்ப இந்த போதைப் பொருட்களோட ரேட் எல்லாம் அக்யூரேட்டா சொல்றீங்களே, அது எப்படி உங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் ஏதாவது நேரடி தொடர்பு இருக்கா? ஏன்னா பத்திரிகையாளரா எல்லாரோடையும் இப்ப அக்யூஸ்டோடையும் தொடர்பு இருக்கும், பட்டு அதுல சிக்கிறவங்களோடையும் பிரபலங்களோடையும் நீங்க பேசுவீங்க, அதனால நான் கேட்டேன். பிரதர், ஒரு விஷயம் ஒன்றும் புரிஞ்சுக்குங்க, பத்திரிகையாளரும் சரி காவல்துறையினரும் சரி, குறிப்பிட்ட ஒரு துறையை நம்ம படிச்சுட்டு வர்றதில்லை. இன்னைக்கு மருத்துவத்துல ஏதாவது ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த துறையில நம்ம போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ மருத்துவத்துறையில எப்படி எப்படி என்னென்ன இது, என்ன படிச்ச, என்ன எப்படி வந்தாங்க, இவங்க என்ன ஊழல் பண்ணாங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு அடுத்து ஒரு படிக்கிறோம். அப்போ அங்க என்ன நடக்குதுன்னு தெரியும். இப்போ ஒரு ஆசிரியர் ஸ்கூலு எக்ஸாம்பிள், ஒரு தொழிற்சாலை, இதுல ஒரு தொழிற்சாலை தொழிற்சாலையில பொல்யூஷன் பிரச்சனை, இதெல்லாம் வந்து அந்தந்த சம்பந்தப்படிச்ச சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சவங்க தான் அங்கே இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு தவறு செய்யும் போதோ நல்லது செய்யும் போதோ நம்ம போய் விசாரிக்கிறோம். விசாரிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பத்திரிகையாளனுக்கும் போலீஸுக்கும் எல்லா துறையும் வந்து ஒரு படிப்பினை மாதிரி தான் அது. அதனால நம்ம எல்லா துறையிலையும் என்ன நடக்குதுங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். பத்திரிகையாளர்னா பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் தெரியாது. இது சம்பந்தமா வந்து இப்ப வந்து பத்திரிகையாளர்களே வந்து கிரைம், ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த கிரைம் மட்டும் பாத்துக்கிடுவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அன்றாட நிகழ்வுகள், இன்னைக்கு முதல்வர் போய் திறந்து வச்சாரு, இது மட்டும், அந்த மாதிரி ஒவ்வொரு ரகம் இருக்கு. நம்ம வந்து எல்லாத்துலயும் நம்ம வந்து கலந்து ஆலோசி, இன்னொன்னு எல்லா துறையிலும் இப்ப இண்டஸ்ட்ரியிலையும் நம்ம வந்து பழக்கம் இருக்கிறதுனால காவல்துறையிலையும் ஒரு அதிகாரிக்கு நம்ம கேட்கிறோம். அப்படிங்கும்போது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம இதை வந்து பேசுறோம். ஏன்னா நீங்க எப்படி இதெல்லாம் பேசுறீங்க நீங்க கேட்டதுனால நம்ம இதை சொல்ல வேண்டியது இருக்கு. இது வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு இதா போயிட்டு இருக்கு பிரதர். இதுல வந்து மூல காரணம் என்னன்னா அரசியல் பிரதர். சினிமாக்காரங்களை போலீஸ் கை வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அப்ப இதுல அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா பிரதர்? இது ஆரம்பமே அரசியல் தான். அரசியல்வாதி இருக்காங்களான்னு நீங்க கேட்காதீங்க. எப்படின்னா அவன் மாட்டினதே ஒரு அரசியல் பின்புலத்தோட தான் மாட்டுறான் பிரசாத். பிரசாத்துக்கு யாரு பேக்ரவுண்ட்னு பாத்தீங்கன்னா ராசத்தியன். ராசத்தியன் யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்து கழகத்தோட ஐடி விங்கோட மாநில பொறுப்பாளர். அதாவது எடப்பாடியோட இன்னைக்கு அனைத்து நல்லது கெட்டதையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறவன், கட்சிக்காரங்களை கொண்டு போய் சேர்க்கிறது யாருன்னா ராசத்தியன். ராசத்தியனுக்கு கீழே வேலை பார்த்தவர் தான் இந்த பிரசாத். பிரசாத் வந்து காவல்துறையில மாட்டும் போதுதான் இந்த பிரச்சனை வருது. இப்ப இந்த காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா பிரபலங்களை கை வைக்கும் போது இந்த நியூஸ் பெருசாச்சு. ஆனால் அதே பிரசாத் போன்ல ராசத்தியனுக்கும் பிரசாத்துக்கும் என்னென்ன தொடர்புன்னு இருக்குல்ல, அதையும் இன்னும் வெளியிடல காவல்துறை. இப்ப ராசத்தியனு இதுக்கு பின்னாடி இருக்காரு, ராசத்தியனு இதே மாதிரி கைது செய்யப்படுவாரா? ஏன் நான் கேக்குறேன்னா, இப்ப சினிமா பிரபலங்கள்ட்ட இருந்து இவர் பணம் வாங்கினார் பிரசாத் அக்கௌண்ட்ல, அதை வச்சுதான் இப்ப இவங்க ரெண்டு பேர் கைதா இருக்காங்க. இப்ப இதுக்கு பின்புலம் இன்னும் யார் யாரும் மாட்டுவாங்க இதுல, இல்ல இதோட முடிச்சிருவாங்களா? எதனால இப்ப வந்து ஒரு வாரமா பிரபலமா போய்கிட்டு இருந்தது இப்ப டக்குன்னு ஸ்டாப் ஆயிருச்சே? ஏதாவது இதுல அரசியல் தலையிட்டு இருக்கா, இல்ல மறுபடியும் இதை ஆஃப் பண்றதுக்கான வேற எதுவும் யாராவது போய் பேசியிருக்காங்களா? எதனால இது இப்ப ஸ்டாப் ஆயிருக்கு? இதனோட அடுத்து இதனோட பரிணாம வளர்ச்சியா ஏதாவது தொடருமா? நான் அது அதனாலதான் உங்ககிட்ட இருக்கிறது. ஏன்னா ரெண்டு நாளா பேசப்பட்டது இப்ப திடீர்னு புஸ்வானமானது மாதிரி தெரியுது. அதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் பிரதர். நீண்டுகிட்டே போறதுன்றது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கர்நாடகத்துல இது மிகப்பெரிய ஒரு பெருசாச்சு. ஏன் கேரளால இன்னைக்கு வரைக்கும் மோகன்லால் பதவி விலகலுக்கு காரணமே இந்த போதைப் பொருள் பிரச்சனை தான்.
பிரபலமான நடிகர்கள் எல்லாருமே இதுல சிக்கி சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வந்து இப்ப வெளியில இருக்காங்க. எங்கே? மலையாளத்துல, கர்நாடகத்துல நிறைய பேர் உள்ள போயிட்டு வெளில வந்துட்டாங்க. அதே மாதிரி தெலுங்குலையும் மாட்டுச்சு. இந்த கொரோனா காலகட்டத்துல வேலை இல்லாம இருக்கும்போதுதான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. அப்போ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய, தென்னிந்திய லெவல்ல மிகப்பெரிய ஒரு எல்லாத்துக்கும் ஒரு தாய் சங்கம் மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரி. தமிழ் இண்டஸ்ட்ரியில இந்த பிரச்சனை வராம இருந்தது. இப்ப இது அரசியல் பின்புலத்துல ஒரு அரசியல்ல இருந்து ஒருத்தன் மாட்டினோன்னா அவன் சினிமாவுக்கு வரும்போது இது ரெண்டு பேர் வந்தது. இன்னொன்னு பிரதர், இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் சினிமா பின்புலம் உள்ளவர் தான். ஏன் முதலமைச்சரே ஒரு காலத்துல குறிஞ்சி மலரில் நடிச்சவர் தான், படங்கள்லயும் நடிச்சவர் தான். சினிமா பின்புலம் தான் அரசியல், அது ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்குன்ற. இப்போ வந்து இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு இசையமைப்பாளர், அதாவது ஓஎம்ஆர்ல நடக்கிற அந்த வீக்லி டேஸ் சனி சனிக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ஓஎம்ஆர்ல நிறைய பார்ட்டிஸ் நடக்கும் பண்ணை வீடுகள்ல. அங்கே ஒரு இசையமைப்பாளர் இந்த கொகைனை சப்ளை பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி நிறைய பெண்கள் அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது இது. இதை காட்டில என்னன்னா முக்கியமான சிலர் நடிகர் பேர்லாம் அதுல இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, அது நான் முத சொன்ன விஷயம் மாதிரி தான் எல்லாருமே இருக்கு. இதுல வந்து சில பிரபலங்கள், சினிமா சங்கங்கள் நிர்வாகிகள், நடிகர் சங்கம், இந்த மாதிரி தயாரிப்பாளர் சங்கம் உள்ளவங்கெல்லாம் போய் துணை முதல்வர்கிட்ட இது சம்பந்தமா கலந்து ஆலோசிச்சிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சரி மேற்கொண்டு இண்டஸ்ட்ரி கெட்ட பேர் வர வேணாம், இனிமேல் யாரு பேரும் வெளியிடாம அதை சூசகமா பார்க்க சொல்லுவோம், நான் என்ன சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். அதனால இப்ப வந்து இது இதா இருக்கு. இப்ப இப்ப சினிமா இண்டஸ்ட்ரியில யார் பேரும் இனிமே சொல்ல வேணாம்னு டெப்டி சிஎம் சொன்னதுனால இது வந்து இந்த கேஸ் வந்து இப்ப வந்து ராசத்தியனை நோக்கி போகுமா இல்ல அதிமுக நிர்வாகிகளை நோக்கி போகுமா அப்படிங்கிற ஒரு பார்வை இப்ப இருக்கு. இன்னும் அது காவல்துறை இன்னும் ஒரு முடிவு எடுக்கலைன்னு நினைக்கிறேன். அரங்கத்திற்கு வந்து உங்க பொன்னான நேரத்தை எங்களுக்காக வழங்கியதற்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி. அடுத்தடுத்து அப்டேட்டுகளை அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.